முதலாவதாக தேசிய செய்திகள்ல நாட்டினுடைய மிகப்பெரிய மிதவை சூரிய ஒளி மின் திட்டத்தை வந்து துவக்கி வச்சிருக்காங்க. எந்த இடத்துல அப்படின்னா ஆந்திர பிரதேச மாநிலம் விசாகப்பட்டினத்துல சிம்ஹாத்ரி அனல் மின் நிலையத்தினுடைய நீர் தேக்கத்துல தான் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இதை யார் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மிதக்கக்கூடிய சூரிய ஒளி மின் திட்டத்தை நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேசிய அனல் மின் கழகம் தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதை என்றைக்கு துவக்கி வச்சிருக்காங்கன்னா நேற்று, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து துவக்கி வச்சிருக்காங்க. யார் துவக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய அனல் மின் கழகத்தினுடைய மண்டல நிர்வாக இயக்குநராக இருக்கக்கூடிய திரு சஞ்சய் மதன் அவர்கள் தான் துவக்கி வச்சிருக்காங்க. இந்த சூரிய ஒளி மின் திட்டம் வந்து எத்தனை ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சூரிய ஒளி மின் தகடுகளை கொண்டு இதை வந்து அமைச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதனுடைய பயன்கள் என்னெல்லாம் அப்படின்னா இந்த சூரிய ஒளி மின் திட்டத்தின் மூலமாக ஏழாயிரம் வீடுகளுக்கு வந்து ஒளியூட்ட முடியும். அதோடு மட்டும் அல்லாமல் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆண்டுக்கு வந்து நாற்பத்தாறாயிரம் டன் கரியமில வாயு பயன்பாட்டையும் குறைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆண்டிற்கு ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு மில்லி மில்லியன் லிட்டர் தண்ணீரை வந்து சேமிக்க முடியும். அந்த அளவுக்கு தண்ணீர் சேமித்தா ஆயிரத்தி எழுநூறு வீடுகளினுடைய தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து துவக்கி வச்சிருக்காங்க. இந்த திட்டத்திற்கான அறிவிக்கை எப்ப கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அடுத்ததாக மத்திய அரசானது ரெண்டு நிறுவனங்களை வந்து தரம் உயர்த்தி இருக்காங்க. எந்த இரண்டு நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் அமைந்திருக்கக்கூடிய தேசிய விலங்கு உயிரி தொழில்நுட்பம், அதாவது ஆங்கிலத்தில் National Institute of Animal Biotechnology அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அடுத்ததாக புனேல இருக்கக்கூடிய தேசிய உயிரணு அறிவியல் மையம், அதாவது ஆங்கிலத்தில் National Centre for Cell Science அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இதை எதற்காக தரம் உயர்த்துறாங்க அப்படின்னா கரோனா தடுப்பூசியினுடைய சோதனை வசதியை அதிகரிப்பதற்காக தான் இந்த ரெண்டு தன்னாட்சி நிறுவனங்களை வந்து தரம் உயர்த்துவதற்கு வந்து மத்திய அரசு வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. என்னவா தரம் உயர்த்த இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய மருந்து ஆய்வகங்களாக தான் தரம் உயர்த்த இருக்காங்க. இதற்கான நிதி வந்து எதற்கின் கீழ் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா பி எம் கேர்ஸ் அறக்கட்டளையினுடைய அதற்கு கீழ் தான் வந்து இந்த நிதியை வந்து வழங்கியிருக்காங்க. இவை இரண்டுமே பாத்தீங்கன்னா நாட்டினுடைய தடுப்பூசி மையங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அமைந்திருப்பதால தடுப்பூசி மற்றும் விநியோகத்திற்கான கட்டமைப்புகள் வந்து எளிதாக்கப்படும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஊர்ஜா சேவையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை யார் அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரத் பெட்ரோலிய நிறுவனம் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது என்ன சேவையின் கீழ் வந்து இதை கொண்டு வராங்க அப்படின்னா தகவல் பரிமாற்ற சேவையின் கீழ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா சமையல் எரிவாயு சிலிண்டர்களை வந்து நாம வந்து முன்பதிவு செய்வதற்காகவும் பழுது பார்க்கக்கூடிய சேவைகளுக்காகவும் தொலைபேசி எண்களை, அதாவது வந்து தற்போது நம்ம வந்து எரிவாயு சிலிண்டர்களை வந்து பதிவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை மாற்றுவதற்காகவும் விநியோகிக்கக்கூடிய நிறுவனங்களை மாற்றுவதற்காகவும், அதாவது டிஸ்ட்ரிபியூஷனை வந்து மாற்றுவதற்காகவும் தான் இந்த தகவல் பரிமாற்ற சேவை ஊர்ஜா சேவையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த சேவையானது பதிமூன்று மொழிகளில் வந்து வழங்கப்பட வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல சில குறிப்பிடத்தகுந்த மொழிகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம், மலையாளம் உட்பட பதிமூன்று மொழிகளில் தான் இந்த சேவையை வந்து வழங்கிட்டு வராங்க. பாரத் பெட்ரோலிய நிறுவனமானது பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய மொத்த எரிபொருள் தேவையில முப்பது சதவீதத்தை பூர்த்தி செய்கிறது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. தெற்காசியாவை சேர்ந்த சிறுவர்களுக்கு வந்து பருவநிலை மாற்றத்தால் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக யுனிசெஃப் வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநாவினுடைய யுனிசெஃப் நிறுவனமானது முதல் முறையாக சிறுவர்களுக்கான பருவநிலை அச்சுறுத்தல் குறியீட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து எப்படி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றத்தால் சிறார்கள் வந்து எதிர்கொள்ளக்கூடிய அச்சுறுத்தல் தொடர்பாக தான் ஆராய்ந்து இந்த குறியீட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல எதெல்லாம் அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புயல்கள், வெப்பக்காற்றுகள் ஆகியவற்றால் சிறுவர்கள் வந்து சந்திக்கக்கூடிய பாதிப்புகள், அவங்க உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதனால கல்விக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஆகியவற்றை கொண்டுதான் இந்த குறியீட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்டியலில் இந்தியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்குது. இதுல நம்முடைய அண்டை நாடுகளான பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா பதினான்காவது இடமும், வங்கதேசம் பதினைந்தாவது இடமும், ஆப்கானிஸ்தான் வந்து இருபத்தி ஐந்தாவது இடமும் வந்து பிடிச்சிருக்குது. இது வந்து அதிக அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நாடுகளினுடைய பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. குறைந்த அச்சுறுத்தல் கொண்ட நாடுகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேபாளம் வந்து ஐம்பத்தி ஓராவது இடத்துல இருக்குது, இலங்கை வந்து அறுபத்தி ஓராவது இடத்துல இருக்குது, பூட்டான் பார்த்தீங்கன்னா நூத்தி பதினோராவது இடத்துல இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கையில அடுத்த சில ஆண்டுகள்ல சுமார் அறுபது கோடி இந்தியர்கள் வந்து தண்ணீர் தட்டுப்பாட்டால் பாதிக்கப்படுவர் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. உலகினுடைய வெப்பநிலை வந்து ரெண்டு டிகிரி செல்சியஸுக்கு அதிகமாகும் போது அடிக்கடி வெள்ள பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயமும் இந்தியாவில் இருப்பதாக வந்து இந்த யுனிசெஃபினுடைய குறியீட்டு அறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காங்க. கடல் மட்டத்துல இருந்து பதினோராயிரம் அடி உயரத்துல மூலிகை பூங்காவை வந்து அமைச்சிருக்காங்க. எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரகண்ட்ல சமோலி மாவட்டத்தினுடைய மனா கிராமத்துல தான் அமைச்சிருக்காங்க. இந்த மனா கிராமம் பாத்தீங்கன்னா இந்திய சீன எல்லையினுடைய இந்தியாவினுடைய கடைசி கிராமமாக அமைந்திருக்குது. இங்கதான் புகழ்பெற்ற பத்ரிநாத் கோயிலும் அருகே அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. இந்த பூங்காவானது எந்த நிதி திட்டத்தின் கீழ் அமைச்சிருக்காங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய காடு வளர்த்தல் நிதி திட்டத்தின் கீழே தான் இந்த பூங்காவை அமைச்சிருக்காங்க. யார் அமைச்சிருக்காங்கன்னா உத்தரகண்ட் வனத்துறையால் தான் அமைக்கப்பட்டிருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மிக உயரிய பூங்காவை வந்து என்றைக்கு திறந்திருக்காங்க அப்படின்னா நேற்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் திறந்திருக்காங்க. இந்த மூலிகை பூங்காவை நான்கு பகுதிகளாக பிரித்து பராமரிப்பு வந்து மேற்கொள்ள இருக்காங்க. மேலும் இங்க வந்து ஐசியூனால் அறிவிக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது அழிவின் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்களை வளர்ப்பதற்கும் வந்து உத்தேசிச்சிருக்காங்க. அதுல சில குறிப்பிடத்தகுந்த மூலிகைகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ரி துளசி, பத்ரி மரம், போஜ் பத்ரா மரம், ரித்தி, விருத்தி ஜீவக், ரிஷபக், கக்கோலி, பிரம்மக்கல், நீல்கமல், கூட் அப்படிங்கிற தாவரங்களை தான் இங்க வந்து வளர்க்க இருக்காங்க. சமஸ்கிருத வாரம் வந்து ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் வந்து கொண்டாடப்பட இருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா சமஸ்கிருத மொழியை ஊக்குவிக்கவும் பிரபலப்படுத்தவும் இந்த விழாவை வந்து கொண்டாடுறாங்க. பொதுவாக சமஸ்கிருத நாள் வந்து என்றைக்கு வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா ஸ்வரண மாதத்துல முழு பௌர்ணமி நாள்ல தான், அதாவது ரக்ஷாபந்தன் நாள்ல தான் இதை வந்து கடைபிடிக்கிறாங்க சமஸ்கிருத நாளாக. இதை முதன் முதலாக எப்போ மத்திய அரசு அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரக்ஷாபந்தன் நாள்ல தான் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. அடுத்ததாக தினங்களினுடைய வரிசையில பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச நினைவு தினம் மற்றும் பயங்கரவாதத்தால் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் தினத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இதை எப்போதுல இருந்து கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இதுக்கான தீர்மானத்தை வந்து எப்ப ஏற்றுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த நாளை கடைபிடிக்கும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியை இந்த நாளாக கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற தீர்மானத்தை வந்து ஏற்றுனாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்து எதற்காக அனுசரிக்கிறாங்க அப்படின்னா பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் அந்த பயங்கரவாதத்திலிருந்து தப்பி பிழைத்தவர்களையும் கௌரவிக்கும் விதமாகவும், மேலும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் அவங்க முழு சுதந்திரத்தை, அதாவது மனித உரிமைகளுடைய முழு சுதந்திரத்தை அனுபவிப்பதற்காகவும் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியை வந்து கொண்டாடிட்டு வராங்க. நம்முடைய இந்திய நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆனது பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகத்தில் யூபிஐ, அதாவது யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸை வந்து இணை தொடங்க இருக்காங்க. இதை யாருடன் இணைந்து தொடங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகத்தில் மிக பழமையான தனியார் வங்கியான மாஷ்ரக் வங்கியுடன் இணைந்து தான் இதை வந்து தொடங்க இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பை வந்து என்றைக்கு வெளியிட்டிருக்காங்க அறிக்கையை அப்படின்னா நேற்று முன்தினம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி இதற்கான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷனுடைய தலைமை இடம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில். இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டிருக்குது. விளையாட்டு செய்திகள்ல உலக தடகள சாம்பியன்ஷிப் அண்டர் டுவெண்ட்டி வரலாற்றுல இந்தியாவுக்கு ஆறாவது பதக்கம் வந்து கிடைத்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கென்யாவினுடைய நைரோபியில நடைபெற்று வரக்கூடிய இருபது வயதுக்கு உட்பட்ட உலக தடகள சாம்பியன்ஷிப்ல ஆடவருக்கான பத்தாயிரம் மீட்டர் நடைப்பந்தயத்தில் இந்தியாவினுடைய அமித் காத்ரி அவர்கள் வந்து வெள்ளி பதக்கத்தை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இவங்க பந்தய இலக்க தூரத்தை வந்து எவ்வளவு நேரத்தில் கடந்தாங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் பதினேழு புள்ளி ஒன்பது நான்கு வினாடிகள்ல தான் கடந்தாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபெடரேஷன் கோப்பை ஜூனியர் தேசிய சாம்பியன்ஷிப்ல வந்து தங்கம் வந்து பெற்றிருந்தாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த அமித் காத்ரிக்கு வந்து இது வந்து முதல் சர்வதேச போட்டி அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி நான்கு இன்ட்டு நானூறு மீட்டர் கலப்பு ரிலேவில் இந்திய அணி வந்து வெண்கல பதக்கத்தை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி எப்பமெல்லாம் பதக்கம் பெற்றிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வட்டு எறிதல்ல சீமா அண்டில் வந்து வெண்கலமும், ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நவ்ஜித் கவுர் தில்லான் அவர்கள் வந்து வெண்கலமும் வந்து வென்றிருந்தாங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதல்ல நீரஜ் சோப்ரா அவர்கள் வந்து தங்க பதக்கம் வந்து பெற்றிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஓட்டப்பந்தயத்தில் வீராங்கனை ஹீமா தாஸ் அவர்கள் வந்து தங்கம் வென்றிருந்தாங்க. அதற்கு பிறகு தற்போதுதான் இரண்டு பதக்கங்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இறுதியாக விளையாட்டு துளிகளில் துபாயில் நடைபெற்று வரக்கூடிய ஆசிய இளையோர் மற்றும் ஜூனியர் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் முதல் நாளில் மூன்று இந்தியர்கள் வந்து அரையிறுதிக்கு முன்னேறி பதக்கத்தை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியர் ஆடவர் பிரிவில் நாற்பத்தி எட்டு கிலோ எடை பிரிவில் ரோஹித் சமோலி அவர்களும், அறுபத்தி ஆறு கிலோ எடை பிரிவில் அங்குஷ் அவர்களும், எழுபது கிலோ எடை பிரிவில் கௌரவ் சைனி அவர்களும் வந்து பதக்கத்தை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக ரஷ்யாவில் நடைபெறக்கூடிய உலக ஜூனியர் மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவை சேர்ந்த ரவிக் மாலிக் அவர்கள் வந்து எண்பத்தி ரெண்டு கிலோ எடை பிரிவில் வெண்கல பதக்கத்துக்கான சுற்றுக்கு வந்து முன்னேறி இருக்காங்க.